அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் May 20 முதல் June 20, 2025 மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது காற்று அல்லது நீரில் ஓடும் மாதம். காற்று நீரில் ஓடும் மாதம். இதை பார்த்தீங்கன்னாக்கா என்ன சார் தலைப்பு அப்படின்னு, இது ஒரு யோக நிலையில இருக்கிறவங்களால தான் முடியும். ஒரு யோகிகள், ஞானிகள், முனிகள் இவங்க தான் காத்துல பறப்பாங்க, காத்துல ஓடுவாங்க, தண்ணியில ஓடுவாங்க, அப்படிலாம் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒரு யோக நிலையை, யோகத்தை கடைபிடிக்கணுங்கிறத பிரதானமாக வச்சுக்கோங்க. எதனால் அப்படி சொல்கிறேன்னாக்க, இந்த ராகு கேது மட்டும் ஓரளவு நல்லா இருக்கார். அதுவும் கேது அதை மாதிரி பண்ணுவார். அங்கே நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு இது பிஹேவ் பண்ணீங்கன்னா வம்பு, அது ஞான கிறுக்கனாக மாற்றி விட்டுருவார். ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணணும்னா ஞான பாதையில் பயணிக்கணும், நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பக்கவா ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை, ஒரு பர்டிகுலர் இஷ்ட தெய்வத்தை இல்லை பர்டிகுலர் குருவை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டாதான் இந்த தண்ணியில் நடக்கிறது, that is ஓடுறது, காற்றுல பறக்கிறது, இல்லாட்டி ஓடுறது, இதெல்லாம் பாசிபிளாக மாறும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதத்தை ஓட்டி ஆகணும். ஏன்னா மீனத்திற்கு லக்னத்திலேயே யார் இருக்கா? 3 8 கூடையும் உச்சமாக இருக்கான். ஒரு இனம் புரியாத ஒரு பயம், பிரச்சனை இருக்கும். பொதுவாகவே மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்கள் எதிர்பாலினர் வகையில் ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு அன்னீசினஸ் இருக்கும். பேம்பாங்க. தன்னுடைய கணவன் மனைவிட்ட வேணா ஓரளவு இதாக இருப்பாங்க, வேற ஆளுனாலே பயம் வந்துடும், ஒரு அன்னீசினஸ் வரும். கூட யார் இருக்கா? 11 12 கூடைய சனி பகவான் ஜென்ம குருவாக இருக்கிறார். அவர் வேற கன்ஃபியூஷனை ஏற்படுத்துவார், பயத்தை ஏற்படுத்துவார். ஏதாவது சிக்கலாயிட போகுது, பிரச்சனை ஆகிட போகுதுன்னு அறியாமையால் நல்லது செய்ய வரவங்க கூட நீங்கள் தடுத்துருவீங்க. அதனால தான் ஒரு ஒரு மெடிடேட்லாம் பண்ணிட்டீங்கன்னா தான் சார் அப்படியே இருப்பீங்க. அப்படியே தண்ணியில் மிதக்கிற மாதிரியோ இது பண்ணுறவங்க மிதக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா காற்று அப்படி லேசாக உடம்ப வச்சுருப்பாங்க. காற்றை நிறைய ஃபில்லப் பண்ணிடுவாங்க உள்ளுக்குள்ளே, அப்படியே மிதக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தையை அது அவன் அருளால் தான் முடியும். மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஜென்ம சனி உடம்பை படுத்தும். அதன் மூலம் விரயங்கள், லாப இழப்புக்கள் வர்றது, ஏற்கனவே வச்சிருக்கிற லாபத்தை இழக்கிறது, விரயம் பண்ணுறது, இப்படிலாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அண்டு நாளில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் அந்த அளவுக்கு நல்லது பண்ண மாட்டார். சுக கேடுகளை கொடுத்து சிக்கல் பண்ணுவார், விரயத்தை கொடுப்பார். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு சரியில்லை மனசு சரியில்லைனாலும் குத்து மதிப்பாக இந்த சென்ஸ் அவன் அருளால் அப்படி பக்காவாக தப்பிச்சிருவீங்க, ஓடிடுவீங்க, இந்த மாதத்தை கடந்துருவீங்க, பக்காவாக இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் சிக்கல். 3, 8 கூடயும் உச்சமாக இருக்கிறான். எதை பார்த்தாலும் இந்த கமலஹாசன் சொன்ன மாதிரி அதில் பயம், இதில் பயம், எதில் பயம், எல்லாத்துலேயும் பயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பய உணர்வு அதிகமாகும். அறியாமையோட பயம் சேர்றப்ப ரொம்ப சிக்கலாக இருக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி வித்தை காட்ட முடியும். காற்றில் ஓடுறது, பறக்கிறது, நீரில் நடக்கிறது, ஓடுறதெல்லாம் முடியும் அவன் அருளா. 4ஆம் இடத்துல அந்த குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக இருப்பதால் அதுவும் கொஞ்சம் சுகக்கேடை கொடுக்குங்கிறதால கவனம் தேவை. பயத்தை கொடுக்கும், என்ன நடக்குமோன்னு ஒரு பீதியை கொடுக்கும். அவனை பிடிச்சிக்கங்க. தொழில் வேலை ரீதியாக ஏதாவது சிக்கல் வந்துருமோலாம் பயம் வரும், தப்பிச்சுக்குவீங்க. பெருசாக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். அவரை பிடிச்சிட்டிங்கன்னா அப்படி ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைச்சிடும். நான்கிற தன்மையில் நான் பிரட்டிடுவேன், உருட்டிடுவேன், நான் யார் தெரியுமில்ல, என் கெப்பாசிட்டி என்ன தெரியுமில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணீங்கன்னா வம்பு. பொதுவில் மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்கள் ஒரு சேஃப்டி பிளே தான் பண்ணுவாங்க. ரொம்ப அப்படி விசிறு விட மாட்டாங்க, பந்தா விட மாட்டாங்க. அதை ஒரு கண்ட்ரோல் இருக்கும், ஒரு சேஃப்டி ப்ளே பண்ணிக்குவாங்க. தன்னுடைய நிம்மதி சந்தோஷம் கெடக்கூடாதுங்கிறதுல குறியா இருக்கிறவங்க தான் மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்கள். ஆனால் இந்த மாதம் கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுன்னா அது ஏதோ வீராவேசமாக பேசிவிட்டீங்க, என்னால் முடியும்னு பெரட்டிடுவான் உருட்டிடுவான்ட்டு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னாக்கா சிக்கல் வரும். இந்த கேது மட்டுமே உங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு இருக்கிற 6ஆம் இடத்துல கேது, அது வந்து நிழல் செவ்வாய் ஒன்று. செவ்வாய்ங்கிறவர் உங்களுக்கு முழு சுபர். அவன் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிட்டாதான் அந்த அந்த ஒரு அபரிமிதமான வெற்றியை கொடுப்பார், எதிர்பாராத வெற்றியை கொடுப்பார். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வம்பு.
ஏன்னா அதனால தான் இந்த அறிவு அதிகமானா அதில் உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டது, அதில் நல்லது 50 இருக்கும், அது கண்ணுக்கு தெரியாது. அதில் உள்ள கெட்டது ஒரு 5 இருக்கிறத பார்த்துட்டு வித்ட்ரா பண்ணிடுவாங்க, செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி தன்மை வரும். அதுக்காக தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்கிறேன். ஒரு ஞானி போல் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். இந்த மாதத்தை ஒரு ஸ்மூத்தாக கடக்க முடியும். இல்லாட்டி சிக்கல். ஏன்னா 2 9 கூடையவன் அவன் நீச்ச கதியில பயணிக்கிறான் 5ஆம் இடத்தில். இந்த 5ஆம் இடத்தில் 11ல இருக்கிறது நல்லது. இருந்தாலும் அது நிலையற்றதாக இருக்கும். அதனால தான் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க. ஏதோ ரிஸ்க் எடுக்க வேணாம்ப்பா. ஏன்னா 5 குடையவன், அதிர்ஷ்டத்துக்குரியவன், பூர்வ புண்ணியத்துக்குரியவன். 2.25 நாள்ல ஒரு ராசியை கடந்துக்கிட்டே இருப்பான். அதனால தான் இன்னைக்கு தோணும், அப்புறம் பயம் வரும், எதுக்கு வம்பு, அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணுவோம், எதுவும் சிக்கல் வேண்டாம், இதனால பிரச்சனை வேண்டாம். ஓவர் ரிஸ்க் எடுத்து எய்த்து பேசுறது, இல்லை ரிஸ்க் எடுத்து பயங்கரமாக கடனை வாங்கி ஏதாவது பெரட்டல் உருட்டல் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாம் செய்ய மாட்டீங்க. ரொம்ப பயப்படுவீங்க, அப்படி இப்படி பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த மாதம் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்மூத்தாக பண்ணீங்கன்னா நல்லது. ஏன்னா யோகாதிபதி, that is பூர்வ புண்ணியாதிபதி நீச்ச கதியில் இருக்கார். அவர் 5ல் வேற நீச்சமாக இருக்கிறப்போ உன் புத்தியில் பயம் வரும், இனம் புரியாத பயம். எங்கே மரியாதை போயிட போகுது, ஐயோ நம்ம பரம்பரைக்கே அசிங்கம் சிக்கலை ஏற்படுத்திட போகிறோம், அப்படி இப்படிலாம் பயம் வரும். அவர் கிட்டத்தட்ட 8/6/2025 வரைக்குமே 5ஆம் இடத்தில் நீச்ச கதியில இருக்கார். அவர் 6ஆம் இடம் வந்துட்டாருன்னா சூப்பராக இருக்கும். இருந்தாலும் 2 செவ்வாய் இருக்கிறப்ப திமிரு வந்துடக்கூடாது. ஒரு யோகி போல எல்லாம் கடவுளார், கடவுள் பண்ற, நான் எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கணும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது மோடுமுட்டிக்கோள், வேகம் கோவம்னு வரும். நீங்கள் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க, கோவம் வந்தால் தத்தப்பு தத்தப்பு தன்னு ஓவராக பண்ணிடுவீங்க. ஓவராக பண்ணிட்டு இழப்பை சந்திப்பீங்க. அதாவது வேகத்தில் கோபத்தில் எழுபவன் விரயத்தில் அமருவான் அப்படிங்கிறது உங்களுக்கு பக்காவாக பொருந்தும். பட்டார்னு பேசிட்டு இது பண்ணிட்டு அப்படியே இழந்துருவீங்க. நல்லதை கெடுத்துக்குவீங்க, நல்லவங்களை கெடுத்துட்டுருவீங்க, விரைய அவங்க பிரிஞ்சு போகிற மாதிரி பண்ணிடுவீங்க. அது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய ஒரு சர்க்கஸ்க்கு இல்லை வித்தை காட்டுற ஆள் மாதிரி, இல்லை பெரிய யோகி மாதிரி மற்றவங்க பார்வையில் அப்படி வித்தை காட்டுறவனான்னு தெரியும். என்னடா அது மிராக்கிள் பண்ணிட்டாரு, குத்து மதிப்பாக ஜெயிச்சிட்டாரு, இல்லை என்ன அவ்வளோ பெரிய ஆளான்னு. நீ உங்களுக்கு இருக்கிற பயம் உங்களுக்கு தான் தெரியும், எனக்கும் தெரியும், 2 பேருக்கும் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. இதை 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 சரியாக உணர்ந்துக்கிட்டீங்கன்னா நான் மெடிடேட் பண்ணுவீங்க. கெட்ட திசாபுத்தி இருந்தால் பண்ண முடியாதுங்கிற பாருங்க. மெடிடேஷனில் நீங்கள் உட்காரல, அது நீங்கள் சாமி கும்பிட்றதே அப்படி தாங்க இருக்கும். கடவுள்கிட்டையும் போய் ஒரு அட்டன்ஸை போட்டு குட் மார்னிங் அப்படின்ட்டு வந்துடுவீங்க, இப்படி இப்படின்ட்டு வந்துடுவீங்க. ஒரு உருகி அன்பாக வேண்டுறது இருக்காது. இந்த மாதம் அப்படி வேண்டணும், உட்காரணும். அப்போதான் அந்த மிராக்கிள் நடக்கும், சும்மா கிடைக்காது.
அது அறிவாளி இல்லை, அதுதான் அங்கே பிரச்சனை. அறிவுங்கிறதால கடவுள் கான்செப்ட் எப்படி வந்துச்சு தெரியுமா, அப்படி இப்படின்னு அப்படி யோசிக்க தோணும். அறிவு அதிகமானாலே வம்பு தான். அதனால தான் அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்னு சொல்கிறேன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி குரு பகவான் அறிவாளி. அதே புத்திசாலிகள் கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பேசி நடித்து வளைந்து கொடுத்து காரியத்தை முடிச்சிருவாங்க. கொஞ்சம் நீங்கள் அப்படி மாறுங்க, அப்போதான் நல்லது. இல்லாட்டி வம்பு. இதே அங்கே சனியோட நட்சத்திரம் புதனோட நட்சத்திரத்தில் இருந்தவன் ஓரளவு வளைந்து கொடுத்து காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. இருந்தாலும் இந்த பேசிக் நேச்சர் இருக்கும், அவங்க மைண்ட் அப்படி தான் இருக்கும். ஏதோ வளைந்து கொடுப்பாங்க, அப்படியே இறங்கி சனி பகவான் வேலைக்கார மாதிரி இறங்குவாங்க. திரும்ப நம்ம சேஃப்டி நம்ம நிம்மதி கெடக்கூடாதுன்னு ஏதோ உதவி செஞ்சு பாதியிலேயே ரிட்டர்ன் ஆவாங்க. இப்படிலாம் வரும். இதே குருவாக இருந்தால் ஓவரா தன்னை இழந்துருவாங்க. That is Purattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஸோ இந்த மாதம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கேது மட்டுமே உங்களுக்கு நல்லது பண்ணுறார். 8/6/2025க்கு அப்புறம் அந்த செவ்வாயும் பூர்வ பாக்கியாதிபதியும் நல்லது பண்ணுவார். அது 6ஆம் இடத்துல இருக்கிறதால தானா நடக்கும். அது பாட்டுக்கு நடக்கும். நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண கூடாது. அது நீங்கள் பாட்டு மெடிடேட் பண்ணிட்டு எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை கடவுள் கொடுத்தது அப்படின்னு பண்ணிக்கணும். ஏன்னா இந்த சுக்கிரன்னு பார்த்தீங்கன்னா 1/6/2025 வரைக்கும் உச்ச வீட்டில் இருக்கார். அடுத்து 2ஆம் இடம் வர்றப்ப வெளில போயிட்டாரா சார், நீங்கள் ஈஸியாக இருக்க முடியாது. அவன் 8ஆம் இடத்தை 2ல் இருக்கிறப்ப பேரை கெடுத்துக்கிறது, தனத்தை கெடுத்துக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்கிக்கிறது, முறிவு பிரிவு பண்ணுறதெல்லாம் வரும். அதனால தான் மெடிடேஷன் பண்ணிக்கணுங்கிற. அண்ட் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதனும் 2ஆம் இடத்துல இருக்கிறதும் ஆபத்து. பேச்சில் ஏதாவது பாதகங்கள் வர மாதிரி, மற்றவங்கள சூழலை சரியாக புரிஞ்சிக்காம சிக்கல் பண்ணிக்கிற மாதிரி கண்டிப்பாக வாய்ப்பாக இருக்கும். அது ஒரு 23/5/2025 அன்று 3ஆம் இடம் வர்றார். அப்போ முயற்சிகளில் கவனம் தேவை. ஏன்னா சூரியனோட இணையிறப்ப கொஞ்சம் அதிரடியாக செய்வோம், பிரட்டிடலாம் உருட்டிடலாம்லாம் உங்களுக்கு தோணும். கொஞ்சம் அடக்கி வாசிக்க அவன் அருள்ன்ட்டு அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. 3ல சூரியன் இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். பாதகாதிபதி போய் இணையிறப்ப சிக்கல். அவர் கிட்டத்தட்ட 6/6/2025 வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அடுத்து அவர் ஆட்சி ஆகிறார். அப்போ மற்றவங்க சூழலோட இணைந்து தான் செயல்படணும். சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறதால ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்ல என்னால் முடியுன்ட்டு ஆகும்னு பண்ணுறதும் வேண்டாம். ஏன்னா பாதகாதிபதி வலுக்கிறதால மற்றவங்க சூழல் உங்களுக்கு எதிராக பாதகமாக வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் அப்படியே மெடிடேட் பண்ணிட்டு ஒரு எல்லோருடையும் பெரிய ரிஸ்க் எடுக்காதபடி நீங்கள் அந்த சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்க, அது நல்லா இருக்கும். மெடிடேட் பண்ணுறப்பயே இந்த மிராக்கிள் நடக்கும், ஆச்சரியத்தை பார்க்கலாம். ஏன்னா கேது மட்டும்தான் நல்லது பண்ணுறாருங்கிறப்ப மெடிடேஷன் தான் ஒரே தீர்வு. யார்? மீன லக்னம் மீன ராசிக்கு. அப்போ தான் மிராக்கிள் பண்ண முடியும். இல்லாட்டி ஆராய்ச்சி பண்ணி குழம்பி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15/6/2025 வரைக்குமே 3ஆம் இடத்துல இருக்கார். லாஸ்ட் 5 டேஸ் தான் 4ஆம் இடம் போவார். அப்போ கொஞ்சம் அடக்கி வாசிப்பீங்க, பெரியவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய தன்மை வரும். 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா 3ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கார் இல்லையா? ஓவராக பண்ணீங்க, நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பார்த்துக்கலாம், என்ன நடக்குதோ நடக்கட்டும். பொதுவில் சேஃப்டி ப்ளே பண்ணுவீங்கன்ட்டேன். தசாபுத்தி இப்படி இருக்கிறப்ப ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பாசிபிள் இல்லாத விஷயங்கள்லாம் பாசிபிள் ஆகும். அதனால தான் தலைப்பே காற்று அல்லது நீரில் ஓடும் மாதம்ட்டேன். இம்பாசிபிள்ங்கிறதெல்லாம் கூட நடக்கும். மெடிடேட் பண்ணி பாருங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி அண்டு 9ஆம் இடத்ததிபதி போல வேலை செய்யக்கூடிய கேது 2 பேரும் உங்களுக்கு மிராக்கிள்லாம் என்னான்னு காட்டி கொடுப்பேன். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.